கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இழிவுபடுத்துகிறாங்கல்ல, அவங்கள கையாள்வது. ஒரு 4-5 வருஷம் உங்களுக்கு குழந்தை பிறக்கலன்னு வச்சுங்களேன், உங்களை ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அது அவங்களுக்கு தான் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. இது ஒரு இழிவுபடுத்தத்தில் ஒரு செயல். நலுங்கு வைக்கவோ இல்லை ஏதோ சடங்குக்கோ அந்த புள்ளியோ அந்த பையனோ போனாங்கன்னா அவங்கள ஒதுக்கி வைக்கிறது. பிறந்த நாள் விழாவில் பரிசு கொடுக்க வந்தாங்கன்னா அப்புறமா கொடுமான்னுவாங்க, ஃபஸ்ட்டு கொடுக்கக்கூடாது, ஃபோட்டோ எடுக்க மாட்டாங்க. இவ்வளையா செய்ய விட்றீங்க அந்த வேலையை அப்படின்னுவாங்க. நீங்கள் ஜாதியில் மட்டமாக பிறந்துட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா வீட்டில் கூப்பிட்டு வெளியே நிற்க வைப்பாங்க. ஜக்கு கொடுத்து கக்கூசில் இருக்கிற ஜக்குலேருந்து தண்ணியை தந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. வெளியவே நிற்க வச்சு பேசி அனுப்பிச்சிடுவாங்க. நல்லா பேசிங்கிற மனைவி டக்குன்னு மூஞ்சி தூக்கி வச்சுன்னு பேச மாட்டா. அது கூட கணவனுக்கு இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்கும். அதில் பெண்கள் ரொம்ப கெட்டிக்காரிங்க. ஒரு ஆம்பளை எப்படி இழிவுபடுத்தணுன்ட்டு. ஆம்பளையும் ஒன்றும் சலிச்சவன் கிடையாது. அவனுமே என்ன பண்ணுவான்னா கவுந்துச்சு அந்த போய் பத்துப்பான், கீழே பத்துப்பான், பாயத்து போய் வெளியே போடுவான். அப்பா அம்மாவுக்கு தேடுற மாதிரியே வெளியே போயிடுவான். இதெல்லாம் வந்து இழிவுபடுத்துகிற செயலில் பலர் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நான் சொல்ல வேண்டியதில்லை. இப்போ இந்த மாதிரி இழிவுபடுத்துகிறவங்கள சமாளிப்பது எப்படி? அப்படியா
இழிவுபடுத்துபவர்களை கையாள்வது.
கையாளுறது, சமாளிக்கிறது கூட இல்லை, கையாளுறது. இழிவுபடுத்துகிறாங்கன்னா சிரிச்சிக்கணும். ஜாதியில் மட்டமாக போடுறாங்க, ஜெக்குனாக்கா வானாங்க தண்ணி. ஒரு ஆள் இலங்கையிலேருந்து ஒருத்தர் வந்துக்கிறாரு. இங்கே ஒரு பெரிய ஆள், ஒரு பகுத்தறிவாளர், யாருன்னா நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் அம்மா தேடி கண்டுபிடிச்சிங்க. எனக்கு இலங்கையிலேருந்து வந்த ஒரு பேர் தெரியாதனால இவர் பேர் எனக்கு தெரியாது. 2 பேர் தெரியாத நபர் வந்து அவர் வீட்டில் வந்து பால்லாம் குடிச்சிட்டு பேசிட்டு இருக்கிறாரு. கடவுள் பற்றி அசிங்கமாக பேசின உடனே வாயை கையை உள்ளே விட்டு வாந்தி எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாரு. வரலாறு. சிறைச்சாலையில் ஒருத்தர் இருக்கும்போது அந்த மாதிரி இருந்து அவனே செத்துட்டு இருக்கிறான். சிலருக்கு தோல்வி வரப்போகுது அப்படின்னு சொன்ன உடனேவே தற்கொலை பண்ணிக்கிறது ராஜாங்களோட பழக்கமாக இருந்தது அந்த காலத்தில். இப்போ இழிவுபடுத்துறதுக்கு பலர் பல விதமாக கையாண்டுக்கிறாங்க. நான் உங்களுக்கு இழிவுபடுத்துறவங்களை பார்த்து கல்வி கையாளுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த இடத்துக்கு போகக்கூடாது. அது எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும். அக்காவும் சொல்லிடுறாங்க, நம்ம ஔவையார், இது பெண்கள்லாம் சேர்ந்து கூட சொல்லிடுறாங்க, ஐயா அவர் வந்து அக்கா அத்தைன்னுவார், அக்கான்னுவார், ஔவையாரை கூட அசிங்கமாக பேசுவார்னு. அது எப்போ 4 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, இப்போ திரும்ப வருது உயிர் பெற்று அந்த வீடியோ. மற்றும் நல்லது, விளம்பரம் தான்.
அந்த அக்கா சொல்கிறாங்க, மதியாதார் முற்றம் மதித்தொழியாமை கோடி பெறுமாள் என்றான். உன்னை மதிக்காதவங்களை நீ மதிக்க கூடாது. உன்னை பார்த்து பேசாதவர்களை நீ பார்த்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை பார்த்து பேசாதவங்களை நீ பார்த்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. கடவுள் உன்னை அப்படி செய்யலை. உன்னை பார்த்து பேசாதவங்க அவங்க எனக்கு, நீ எனக்கு தேவையில்லை, இல்லை நான் உனக்கு தேவையில்லைன்றத மறைமுகமாக சொல்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சிச்சேன்னா நீங்கள் என்ன பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் அதெல்லாம் இல்லை. என்னை இழிவுபடுத்த முடியாது, ஏன்னா நான் ஒரு இழிவானவன். என்னை ஏன் இழிவுபடுத்த முடியாது? நான் யாரு? நான் இழிவானவன். உலகத்திலேயே உன்னதமானது பெண்கிட்டிருந்து வர தூய்மை. அதை இழிவுன்னு ஒருத்தன் சொல்லிக்கிறான். இந்த உலகமே இழிவுன்னு சொல்லிக்குது. அது ஹைஜீனிக்கானது இல்லை. அதுதான் நான் அங்கேருந்து வந்தேன். நான் ஒரு தூய்மை பையன் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னா என்னை யார் இழிவுபடுத்த முடியும்? சார் நீங்கள் ஜாதியில் மட்டும்னு சொல்லுங்கிறீங்க, நான் அதை விட மட்டும் நான் ஒரு தூய்மை பையன் என்ன பண்ணுவான்? என்ன சொல்ல முடியும்? நான் ரொம்ப இந்த உலகத்திலே கடைக்கோடி மனிதன் சாமி. பூதலங்கள் யாவும் எச்சில் என் guru சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறான். நீ வாயில கொதப்பி மந்திரம் சொல்றியா, அது என்னதான்? எச்சதான். சொன்ன வார்த்தையும் இரவல் தானது திருநீலகண்டனின் மனைவி சொன்னது, திருநீலகண்டனின் மனைவி சொன்னது. யாருன்னா உன்னை இழிவுபடுத்த முடியும்? ஏன்? நான் யாரு? இழிவா. எதனால? சரீரத்தோடு பிறந்துக்கிறேன். கடவுளுக்கு ஒரு உடம்புமே இல்லை, எனக்கு மட்டும் உடம்பு கொடுத்துக்கிறாரு. பெருமைப்படவா இழிவுபடுத்துவா? அம்மா உன்னை யாருன்னா அவமானப்படுத்த முடியும்? அவமானப்படுத்த முடியும்? ஏன்? பணத்தை மாதிரி திரின்ட்டுக்கிறான் ஒருத்தன். செத்தாரை போல் திரி. பணம் எப்படி? பணத்துக்கு என்ன மரியாதை இருக்குதா? உன் வீட்டு பழைய செருப்பு கூட மரியாதை இருக்குது. உதவாத பொருளுங்கெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். அது பாரம்பரியமாக பித்தளை சொம்பு வீட்டில் ரொம்ப சும்மா தான் கிடக்குது. ஆமாம், அன்றைக்கி யாரோ தாத்தா கக்கூசுக்கு போகும்போது எடுத்து போய்க்கிறாரு. அதை பத்திரமா என்ன வச்சுக்கிறீ நீ? பரன்ல வச்சுக்கிற. தாத்தா எங்க? தாத்தா எங்கயா? அப்போ தாத்தா இழிவானவர். சொம்பு விசேஷமானது. தாத்தா சொம்பு இருக்குது, தாத்தா காணும். நிறைய வீட்டில் தாத்தா சொம்பு இருக்கும். நல்ல வேளை நான் கூட ஒரு பெட்டி எடுத்து வச்சிருந்தேன் எங்கள் பாட்டி மேலே இருந்த பாசத்தில். அல்மா பெட்டி எடுத்து போச்சு. அல்மா அந்த பொம்பளைக்கு ஊனி வச்சிருந்த ஒரு கொம்பு ரொம்ப நாளாக வச்சுருந்தேன். பெயிண்ட்லாம் வச்சு ரொம்ப நாளாக வச்சுருந்தேன். நான் வாழ்ந்தனோ இல்லையோ பொண்ணு கொம்பு காணாமல் போயிடுச்சு. வீடு மாறணும் போது ஏற்ற வைக்கல. அது மேலே அவ்வளோ அக்கறை இல்லை. சொல்லும்போது சொல்லிட்டு தான், குண்டு மல்லி 2 ரூபாய், குந்தலேறி உதிரிப்பு கோடி ரூபாய். வயசாயிடுச்சுன்னா குண்டு மல்லியே தெரியாது, நீயே குண்டாகி வெளியே போயிட்டுருப்ப.
நான் பிணம் அப்படின்னு ஒருத்தனை புரிஞ்சிச்சானா என்னை எப்படி இழிவுபடுத்த முடியும்? அப்போ கையாளுறது எப்படி? நான் தூய்மை, நான் பிணம், நான் சாக பிறந்தவன், நான் சாக பிறந்தவன், என்னால் மட்டுமே ஆகக்கூடியதல்ல, என்னை ஏற்றுக்கொள்வதால் தான் நான் வாழ்கிறேன். என் வாழ்க்கை என்னால் ஆனது இல்லை, நீங்கள் உங்களால் ஆனது. நான் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் நான் இல்லை, நீங்கள். நான் செயல்படுகிறேன், என் செயலை நீங்கள் ஒத்துக்கிறீங்க, அதனால் எனக்கு ஏதோ பரிசு தரீங்க, அதில் தான் நான் வாழ்ந்துனுக்கிறேன். நீங்கள் எனக்கு கொடுக்கும்போதெல்லாம் என்னை இழிவுபடுத்துறீங்கன்னு கூட நான் நினச்சிக்கலாம் தெரியுமா? என்னால் எனக்கே செஞ்சுக்க முடியாது தானே. அப்புறமா என்ன, ஒரு 10 ரூபாய் என்னால் செய்ய முடியுமா? செய்ய முடியாது. இந்த பில்டிங்கெல்லாம் கட்டுருவேன், நான் பணம் கொடுத்துருவேன், எங்கேருந்தே எத்தி இப்படி கொடுத்துருவேன், என்னால் செய்ய முடியுமா? இதெல்லாம் எத்தனை பேர் செஞ்சுக்கிறான், அவ்வளோ விசேஷம் தானே. நான் மற்றவனை விசேஷமாகவே பார்ப்பேன்னா என்னை எப்படி இழிவுபடுத்த முடியும்? என் பொண்டாட்டி டான்ஸ் ஆடும்போதெல்லாம் நினச்சிப்பேன், முன்னாடி கூத்தாருன்னா இப்போ டான்ஸ் ஆடுறேன், அன்றைக்கி அன்பாக காஃபி கொடுத்து நீ கோவமாக வெறுப்பாக டொக்குன்னு வைக்கிற, இவ்வளோ தானே. ஆனாலும் நீ யார் தான்? நீ என் விசேஷம் தான் எனக்கு புரிஞ்சிச்சேன்னா அவள் டான்ஸ் ஆடி அவ்வளோ அசிங்கம் பற்றிக்கலாம் என்ன? நான் உன்னை எப்படி தான் பார்த்துக்கிறேன்? இந்த உலகத்தில் இருக்கிற எனக்கு முன்னாடி தெரிற அத்தனையும் விசேஷமானது, அது தெரில, எனக்கு தெரியுது அது விசேஷன்ட்டு. அப்புறமா என்னை எப்படி அவமானப்படுத்த முடியும்? என்னை எப்படி இழிவுபடுத்த முடியும்? அது தெரில. குடிக்கிறதுக்கு தாகத்துக்கு தண்ணி கேட்டவுடனே இந்த கேட்குற ஜீவன் விசேஷமாக இருந்துன்ட்டு என்னை விசேஷம்னு சொல்கிறதுக்காக தான் அவன் ஜெக்கில் தண்ணி கொடுத்தா இன்னைக்கு நான் பெரிய ஆளாயிட்டேன். அவள் எங்கே? என்னை இழிவுபடுத்தினவன் எங்கே? இல்லை. நீ இழிவுன்னு உனக்கு புரிஞ்சிச்சுன்னா, நீ தூமன்னு உனக்கு புரிஞ்சிச்சேன்னா, நீ போனவன்னு உனக்கு புரிஞ்சிச்சேன்னா, உன்னை கையாளுறது ரொம்ப ஈஸி. இது புரிஞ்சிச்சுன்னா சும்மா சொல்லக்கூடாது. முன்னாடி இருக்கிறதுலாம் விசேஷமாக இருந்து அதுக்கு ஒரு ஜாதிக்குது இல்லை, மட்டமான ஜாதி இருந்தால் கூட தன்னை விசேஷம் நினைக்குது இல்லை, அது நான் நினைத்து நானே சொல்கிறேன் விசேஷங்க. இப்படி தான் கையெழுத்து கும்பிடுவேன் நான். ரொம்ப காலமாக அப்படி தான் கற்றுக்கினேன். எப்போது நான் சாமி கும்பிடும்போது முதல்ல, அதாவது எனக்கு கடவுள் தெரியாத காலத்தில் தெய்வ வழிபாடெலாம் இருக்கும்போது இப்படி தான் கும்பிடுவேன். எனக்குள் இருந்து என்னையும், பிறருக்குள்ளிருந்து அவரையும், என்னிலிருந்து அவரையும், அவரிலிருந்து என்னையும் வழிநடத்தும் கடவுளே என்னை வழிநடத்து, என்னை கொண்டாட்டமாக வைத்துக்கொள், எனக்கு துக்கம் வேண்டாம் அப்படின்னு நான் வேண்டேன். புரியுதா? என்ன பண்ண முடியும்? கடகன்னு ஓடி போய் நான் தாங்க மட்டமானவன் என்ன பண்ணுவான்? இருக்கிறதுலே கேவலமான ஜந்து நான் தான். அதனால் பெத்தியார் உங்களை இழிவுபடுத்த முடியாது இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் ஒரு பணம்னு புரிஞ்சு வச்சுக்கணும். என்னன்னு புரிஞ்சுக்கணும்? நீங்கள் பணம், பிறரால் தான் நீங்கள் வாழ்கிறீர்கள். இது அப்போனா அவர் கட்டின ஒரு பெருமைக்குரியவரானா, கட்டினவர் என்கிட்ட இருக்கிற பணத்துக்காக வந்தார். அவருக்கு நான் பெரியவன், எனக்கு அவர் யார்? எனக்கு அவர் கீழானவர் கிடையாது. என்னால் செய்ய முடியாத வேலையை அவர் செய்கிறாருன்னா அவர் கீழானவர் கிடையாது. புரியுதாண்ணா சொல்கிறேன்ட்டு? அவர் யார் தான்? விசேஷம் தான். என்னால் செய்ய முடியாது அது, அப்படி தானே? என்னுடைய டாய்லெட்டை அடைச்சிச்சு கக்குசை, அந்த அடைப்பை என்னால் எடுக்க முடியாது. யார் பெரிய இல்லை?
அடைப்பு எடுக்கிறவர் தான் பெரியார். உனக்கு எவன்லாம் எப்படி கற்றுக் கொடுத்துட்டானுங்கன்னா, உனக்கு வேலை செய்கிற, உனக்கு எல்லாத்தையும் உதவி நிற்கிறவனா மட்டமாக பார்க்க சொல்லி கொடுத்துட்டானுங்க. அவனா தான் பண்ணுவான். அந்த காதல் சுகுமார் என்ன பண்ணிடுற, மூத்திரம் பூச்சி கொக்கோ கோலா கொடுப்பாரு. புரிஞ்சிச்சா? உனக்கு சர்வீஸ் பண்ணுறோன்னா பண்ணிட்டு போகலாம். கட்டவரில் வெட்டி வச்சு ஜெல்லி போட்டு போயிட்டு இருக்கிறான். இன்னும் ஒழிவுனுக்குது தாஜ்மஹால். வெட்டின கட்டவரில் அவனை வெட்டானுங்க. அந்த கட்டவரில் எடுத்துன்னு போய் வச்சு ஜெல்லி போட்டான். அது அழுகிட்டு பிறகு என்ன ஆகும்? அது வழியாக ஓட்ட தண்ணி ஒழி சொட்டின்னு தான் இருக்குது, அடைக்க முடியாது, முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். ஓட்ட ஓட்ட தான். அதனால் நீங்கள் பித்தியாரை நீங்கள் அவமானப்படுத்தினா நஷ்டம் உங்களுக்கு. அதனால் நீங்கள் கையாள வேணாம். நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் யார் தான், போனந்தான். நீ எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாரு, நீ போனந்தான். நீ புரிஞ்சுக்கினா நான் உன்னை பணமாக பார்க்க மாட்டேன், ஆனால் நீ உன்னை என்னவா தான் பார்க்கணும். அப்படி பார்க்க கற்றுக்கினேன்னா உன்னை யாருன்னா இழிவுபடுத்த முடியும்? உன்னை யாரும் இழிவுபடுத்தவே முடியாது. கையாள் இருக்குன்னா என்ன பண்ணான்? நான் யார் தான்? சோம பையன்தான். நீங்கள் உங்களை புனிதமானவர் மயிரானவர் நினச்சா தான் உங்களை இழிவுபடுத்த முடியும். நாங்களாம் சுட்டெல்லாம் குடிக்க மாட்டோம், சாராயெல்லாம் குடிக்க மாட்டோம், பொம்பளைக்குள்ளே ஆட மாட்டோம், நாங்கள் ரொம்ப புனிதமானவங்கன்னா தான் அவங்கள பற்றி பின்னாடி என்ன பண்ணலாம். நீ என்னடா எடுத்து என்கிட்ட கொடுக்குற கேமரா நானே கரெக்டாக வச்சு தரேன்னுவேன். எப்படி உள்ளே இறங்குச்சின்னு ஓணுமா உனக்குன்னு புரியுதா என்ன சொல்கிறேன்? உன்னால் முடியாது. ஏன் அந்த ஆங்கிள் யாருக்கும் கிடைக்காது. ஒரு 4-5 பேர் சகிதமாக வேலை செஞ்சால் தான் அந்த ஆங்கிள் கிடைக்கும். அது திருத்தனமாக பண்ணால் அந்த சகிதமாக அந்த கேமராலாம் வேலை செய்யாது, சாத்தியம் இல்லை. என் தொடை எடுக்கல கேமரா வச்சுன்னு போக முடியாது. கடவுள் அப்படி தான் நம்மளை வச்சுக்கிறான். நல்ல வேலை. இந்த பட்டாம்பூச்சி மற்றதுங்கெல்லாம் புணர்ந்து அது மாதிரி நம்மளை பண்ணி தான் நம்ம என்ன இருக்கான் கண்டுபிடிச்சிருப்பானுங்க. மேலே ஏறி பார்த்துன்னு விளையாடி இருந்தோன்னு கூட சொல்லலாம் நீங்கள். அதனால் என்ன பண்ண முடியாது, புரிஞ்சிச்சனா இழிவுபடுத்த முடியாது. உங்களை யாரும் என்ன பண்ண முடியாது, இழிவுபடுத்த. கையெல்லாம் வேணாம், நீங்கள் கையாலெல்லாம் வேணாம், புரிஞ்சுக்குங்க என்னன்ட்டு போனேன் நான் அப்படின்ட்டு. என்னை யாருன்னா தான் என்ன பண்ணா பெருமைக்குரியவங்களாக மாற்றணும். என்னை யாருமே பார்க்கலன்னா நான் யார்? என்னை யாருமே மதிக்கலைன்னா நான் யார்? என் பேச்சை யாருமே கேட்கலன்னா நான் யார்? ஏன் நான் யாருக்குமே தேவைப்படலைன்னா நான் யார்? என்னை யாருக்குமே தேவைப்படலைன்னா நான் யார்? ஒன்றுத்துக்கு ஒரு வேஸ்ட்டு பீஸ் தானே. இப்போ எனக்கு எங்கேருந்து மதிப்பு வந்தது? யார் எனக்கு மதிப்பு கொடுத்தா? என்னை விசேஷம் யார் சொன்னா? எதிர் தானே ஒருத்தன் சொன்னான். என்னை விசேஷனும் சொல்லுவான், இழிவுன்னும் சொல்லுவான். என்ன இப்போ ஒருத்தன் விசேஷம்னுவான், ஒருத்தன் இழிவுன்னுவான். இதில் என்ன பிரச்சனை இருக்குது? அது அவன் பார்வை தானே. என்ன மாதிரி தானே கடவுள் செஞ்சிருக்க முடியும். நான் சருகாகவே இருக்கட்டும், எருவாக போகிறேன், என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? மரத்துலேருந்து விழுந்துட்ட ஒரு இலை சருகு நான், என்ன இப்போ பிரச்சனை? மரம் வெட்டியத்தாலும் நினையாகுதுன்னா அதுக்கு பெருமை. அப்படி என்னை சேர்த்து கொளுத்திட்டானு யாரை கூடவோ. மனித பதர்கள் ரொம்ப பேர் இல்லை, அவன் தான் சேர்த்துட்டா உதவ மாட்டான், என்னையும் கூட சேர்த்து எரிச்சிட்டானுங்கன்னு ரைட்டான் ஒருத்தன் கவிதை.
மரம் சொல்லிச்சான், நான் என்ன பாவம் பண்ணேன், என்னையாண்டா கூட சேர்த்து கொளுத்துனீங்கன்ட்டு. அட்லீஸ்ட் ஒரு காஃபி டீ போட்டு குடிக்கலாம் தானே. அவன் தான் வேஸ்ட்டு பீஸு, ஒன்றுத்துக்கு உதவாத போனால் எரிஞ்சிட்டான்னா போக போகிறான், என்னையாண்டா கூட சேர்த்து கொளுத்துறீங்க, என்னடா நியாயம் உங்கள் நியாயம் கேட்குது மரம். கவிதை எழுதிக்கிறான் ஒருத்தன். அசந்துட்டேன் நான். அட ஆமாம் தானே, என்ன ஒருத்தன் சுமந்தான்றீங்க, என்ன எடுத்து போய் கூட சேர்த்து கொளுத்துனன்றீங்க, என்ன வந்து இப்படிலாம் சொல்லிக்கிறீங்க, நான் பண்ணு சிவனே தானே இருந்தேன். அதனால் உங்களை இழிவுபடுத்த எப்போ நீங்களா எப்போக்குறீங்க? பிறரால் இழிவுபடுத்துறவரு அவருக்கு என்ன புரியுமோ அப்படி தான் பார்ப்பார். பிரச்சனை அவர்கிட்ட, உங்ககிட்ட இல்லை. உங்ககிட்ட இருந்தா கையாளணும், உங்ககிட்ட இல்லைன்னு புரிஞ்சிருச்சானா எப்போ உங்களை இழிவுபடுத்த முடியும்? நான் பெருமைக்குரியவன் நினச்சா தான் இழிவுபடுத்த முடியும். அப்படின்னு நான் நினைக்கலன்னா ஒன்றும் ஆக முடியாது. என்ன நான் புனிதமானவன் இல்லை நீயே சொல்லிட்டியானா? புனிதமானவன் சொன்னால் தானே ஏமாற்ற முடியும். நான் கடவுள் தெரியும்னு சொல்கிறது வந்து அந்த இடத்துலேருந்து சொல்லல, எனக்கு தெரியும், தெரியும், எனக்கு தெரியும், அதனால தெரியும், அவ்வளோதான். இதில் மாற்று கருத்து பொய் அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதனால் என்ன எனக்கு என்னை எப்படி இழிவுபடுத்த முடியும்? தெரியும்னு சொன்னால் அது எப்படி இழிவாக முடியும்? இழிவே நீ சொன்னால் அது ஒன்றும் ஆக போகிறது இல்லை. உனக்கு புரியல, அதனால தான் பண்ணுவ நீ அப்படி தான் பார்ப்ப. அதனால் கையெல்லாம் வேணாம். நீ புரிஞ்சுது உனக்கு நேர்மையாக, உனக்கு சரியா நீ புரிஞ்சுக்கணும். நீ போனோம், பித்தியால் தான் நீ மதிக்கப்படுற. பிறர் இல்லைன்னா உன்னால் உனக்கு ஒரு மதிப்பும் இல்லை. இந்த சமூகத்திலேயே இல்லை இந்த உலகத்துலேயே நீ மட்டும் இருந்தியானா உனக்கு ஒரு வேல்யூவும் இல்லை. எதிராளி தான் உன்னை என்ன பண்ணுறான், வேல்யூ பண்ணுறான். அந்த வேல்யூ பண்ணுறவன் இழிவாகவும் பார்க்குற உரிமையோட தான் இருக்கிறான். எல்லாருக்கும் தங்கம் உதவாது. தங்கத்தில் கத்தியில் குத்தலாமா என்ன? தங்க கத்தி குத்திடலாமா என்ன? தங்க கத்தியில் குத்துவாங்கன்னு சொல்லுவியா என்ன? கூரான ஆயுதம் தங்கமாக இருந்தாலும் புரிஞ்சு வச்சுக்கணும். எப்படி வேணா அது இருக்கட்டும். இறைவன் சித்தம் இல்லாமல் எதுவும் இங்கு நடக்காது அப்படின்னு எனக்கு புரிஞ்சிச்சு. நான் இழிவானவனோ பெரியவனோ சின்னவனோ நான் கிடையாது, பணமாக தான் என்ன ஆக்குவான்னு எனக்கு புரிஞ்சிச்சு. நான் வாழ வந்துக்கிறேன், நான் உயிராக இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்பேன்னு நான் முடிவு பண்ணிட்டா என்னை யார் இழிவுபடுத்த முடியும்? ஒன்றுமே இல்லை. பிடிச்சா ஜெகில் குத்தா கூட பசி இருந்தால் தாகமாக இருந்தால் குடிச்சிட்டு போக போகிறேன், தாகமாக இல்லைன்னா வாழ போகிறேன். அப்படித்தானே? நம்ம பசி ரொம்ப தண்ணி, நான் அந்த மாதிரி ஆள். எங்கேருந்து ரேஷன் கடைக்கு போவோம் நாங்கள், எங்கள் ஊர்லேருந்து ஒரு இடத்துக்கு போகிற வழியில் ஒரு வயல்காடாக இருக்கும். தண்ணி தாகம் எடுத்துச்சு. அப்போது என்ன பண்ணோம், பை மஞ்சள் வயலில் பை இருக்கும்ல, அதை அந்த சேத்துல போட்டு ஊற வச்சு அதை எடுத்து புழிஞ்சி அந்த தண்ணி குடிச்சிட்டேன். நம்ம இழிவாகிறதுக்கு என்ன ஆகுது? தாகம் எத்த அதிலே நான் புனிதத்தை எடுத்துருவேன். சாக்கடை தண்ணிலேருந்து புனிதம் என்னால் எடுக்க முடியும். பேழ்ற மரத்துலேருந்து உரத்தை எடுக்க முடியும். இழிவான ஒன்று கடவுள் செஞ்சிருக்கவே மாட்டான்னு எனக்கு புரிஞ்சிருச்சானா என்னை இழிவுபடுத்த முடியும்? நான் வேணா சொல்லிக்கிறேன், போனாலும் அது இழிவு. ஆனால் உள்ளது தானே புனிதம். நிறைய பேர் நினச்சிக்கிறான் மாடை சாப்பிட்றாங்கன்னு. மாட்டுக்கறி தான் சாப்பிட முடியும், ஆடை சாப்பிடல, ஆட்டுக்கறியை தான் சாப்பிட முடியும். நிறைய வாட்டி சொல்லுங்கிறேன் உங்களுக்கு. அதனால் உங்களை என்ன பண்ண முடியாது, இழிவுபடுத்த முடியாது.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.